கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக அவருடைய கற்பனைகளின்படி நடக்கிறவர்கள் எப்படி பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். வேதத்தில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிற காரியம், ஆண்டவருடைய கற்பனைகளின்படி நடந்தவர்களுடைய வாழ்க்கை, அவர்கள் எப்படி அதை பிரதிபலித்தார்கள், எப்படிப்பட்ட நன்மைகளை அனுபவித்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். சங்கீதம் பதின் பத்தொன்பதாவது சங்கீதம் எட்டாவது வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தருடைய நியாயங்கள் செம்மை இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனைகளை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது. இது தாவீதினுடைய வாழ்க்கையில அவன் கொண்ட அனுபவம். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய கற்பனை தூய்மையானதாக, அது மகிழ்ச்சியை வருவிக்கிறதாக இருக்கிறது அவன் வெளிப்படுத்துகிறதை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அது சந்தோஷமா இருக்கிறதுன்னு அவன் சொல்லுகிறான்டா. அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறது அவனுடைய வாழ்க்கையில அவ்வளவான ஒரு காரியத்தை நடப்பித்ததுன்னு சொல்லி, அவ்வளவு நெருக்கங்கள், பாடுகள், பிரச்சனைகள் மத்தியிலும் அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்த தாவீது தொடர்ந்து நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நாற்பத்தி ஏழாவது வசனத்துல சொல்கிறார், நான் பிரியப்படுகிற உமது கற்பனைகளின் பேரில் மனமகிழ்ச்சியாயிருப்பேன். பாருங்க, அவனுடைய வார்த்தைகள் மேல பிரியமாயிருந்தான். அவன் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருந்தான். காரணம் என்னன்னு சொன்னா, அவனுக்கு அவனுடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தை அவனுக்கு மன மகிழ்ச்சியாய் கொடுத்ததுனால அவன் அந்த வார்த்தையின் மேல அவன் மன மகிழ்ச்சியாய் இருந்தான்னு சொல்லி நாங்க பார்க்கிறோம். அப்படியே நூற்றி நாற்பத்தி நூற்றி நாற்பத்தி மூணாவது வசனத்துல அவன் திரும்பவும் சொல்ற ஒரு காரியத்தை நாங்க பார்க்கும் பொழுது, இக்கட்டும் நெருக்கமும் என்னை பிடித்தது, ஆனாலும் உம்முடைய கற்பனைகளை என் மனம் மகிழ்ச்சி. பாருங்க, எவ்வளவு இக்கட்டு துன்பங்கள் துயரங்கள் அவனை நெருக்கினது, ஆனாலும் சொல்றான் உம்முடைய வார்த்தையை எனக்கு மன மகிழ்ச்சி. அல்லேலூயா. இதுதான் தாவீதுடைய வாழ்க்கையில அவன் அளித்த மிகப்பெரிய சந்தோஷம் அவனுடைய வாழ்க்கையில காணப்பட்டதை குறித்து நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. அதே நூற்றி பத்தொன்பது தொண்ணூத்தி எட்டு சொல்றார், நீர் உம்முடைய கற்பனைகளை கொண்டு என்னை என் சத்துருக்களுக்கு சத்துருக்களிலும் அதிக ஞானம் உள்ளவனாக்கினீர், அவைகள் என்றைக்கும் ஓ என்னுடனே இருக்கிறது. அல்லேலூயா. சத்துருக்களை பார்க்கல அவன் ஞானவான்களாய் இருந்ததுக்கு காரணம் தேவனுடைய வார்த்தை என்பதை அவன் உணர்ந்தான், அதை அனுபவித்தான். தேவனுடைய வார்த்தை எவ்வளவு முக்கியமானது என்பதை அவன் பிரதிபலித்தான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அதனாலதான் தாவீது அழகா நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்தில அறுபதாவது வசனத்துல மிக முக்கியமான ஒரு காரியத்தை அவன் சொல்லுகிறான், உமது கற்பனைகளை கை கொள்ளும்படி நான் தாமதியாமல் தீவிரித்தேன். அல்லேலூயா.
இன்றைக்கு நீங்கள் நானும் அவருடைய கற்பனைகளின்படி எந்த அளவுல நாங்கள் தீவிரமாயிருக்கிறோம். தாவீது இதனுடைய நெருக்கம் வந்த பொழுது, பிரச்சனை வந்த பொழுது, பாடுகள் வந்த பொழுதெல்லாம் அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு, கர்த்தருடைய கற்பனைகளுக்கு அவனுடைய முக்கியத்துவம் கொடுத்ததுனால தான் அவனுடைய வாழ்க்கை சிறக்க சிறப்பாய் மாறிண்டா. அவன் சொல்றான், கடைசியா சொல்ற காரியம்தான், உமது கற்பனைகளை கை கொள்ளும்படி நான் தாமதியாமல் தீவிரித்தேன். இன்றைக்கு நாங்கள் ஆண்டவரிடத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுப்போமா? தாவீதுடைய வாழ்க்கை, அவருடைய வார்த்தை எப்படி நடக்கிறது, எவ்வளவு பெரிய மன மகிழ்ச்சியை சந்தோஷத்தையும் கொடுத்ததோ அதுபோல இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவருடைய வார்த்தை, அவருடைய கற்பனைகள் நமக்கு கொடுக்கும். அதனால் நாம் தீவிரமாய் அவருடைய கற்பனைகளின்படி நடக்க தாமதியாமல் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you all.